அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்ல கருப்பு கவுனி அரிசி இடியாப்ப பிரியாணி செய்ய போறோம். இது செய்ய தேவையான பொருட்கள்: கருப்பு கவுனி அரிசி மாவு 1/2 கிலோ, சிக்கன் 250 கிராம், முட்டை 4, வெங்காயம் 3, தக்காளி 2, இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மிளகாய் தூள் 2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 2 டீஸ்பூன், எண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, பட்டை 2, கிராம்பு 4, ஏலக்காய் 3, பிரிஞ்சி இலை 3, நட்சத்திரப்பூ 2, பச்சை மிளகாய் 5, கருவேப்பிலை மல்லி சிறிதளவு. இடியாப்ப மாவில் சுடு தண்ணியை மிக்ஸ் பண்ணி நான் இடியாப்பத்தை புழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நான் வேக வைக்க போகிறேன். இப்போ நான் சிக்கனை மஞ்சள் தூள், மிளகுத்தூள், உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதை எலும்பு நீக்கிட்டு கறியை மட்டும் தனியாக பிரித்து வச்சுருக்கேன். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு சிறிதளவு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, நட்சத்திரப்பூ, பிரிஞ்சி இலை, நறுக்கி வைத்துள்ள வெங்காயம், பச்சை மிளகாய், சிறிதளவு உப்பு சேர்த்து இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா பிரட்டி விடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேருங்க. நறுக்கி வச்சுள்ள தக்காளி, வேக வச்சுள்ள சிக்கன் இதையும் போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. இதுக்கப்புறம் 4 முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம எடுத்து வச்சிருக்கிற கரம் மசாலா, மிளகுத்தூள் சேர்த்து நல்லா பிரட்டி விடுங்க. முட்டை நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம ஆல்ரெடி வேக வச்சு உதுத்து வச்சிருக்கிற இடியாப்பத்தை இதில் போட்டு நல்லா எல்லா பக்கமும் பிரட்டி விடுங்க. இடியாப்பமும் இந்த முட்டை சிக்கனோட சேர்ந்து நல்லா வேகட்டும். கடைசியாக கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி போட்டு இறக்கும்போது ஒரு லெமனை பிழிஞ்சு இறக்குங்க. இப்போ நமக்கு இடியாப்ப சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த பிரியாணியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.